இருந்து முருகேஷ் ஐயா அவங்க வந்திருக்காங்க. ஐயாவுடைய பேச்சு உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாத்துலேயும் கேட்டிருப்பீங்க. எப்போ பேசுகிறாலும் தெளிவாகவும் பதில் உங்களுக்கு புரிகிற மாதிரியும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற ஒரு வாய்ப்பை ஐயா கொடுத்துட்ருக்காங்க. அதை பேச்சை கேளுங்க, ஒரு கரகோஷம் கொடுங்க. ஐயா வருகிறார் வருகிறார்.
முதல் கடவுளான விநாயகர் பெருமானை பாதம் தொட்டு வணங்கி, அவரை ஈன்றெடுத்த சிவனையும் பார்வதி அம்மாளையும் வணங்கி, அவர் உடன்பிறப்பான முருகப்பனை வணங்கி, என் குலதெய்வ அங்காளம்மனை வணங்கி, இந்த கூட்டத்தின் பெருமைக்குரிய ரவிஷ்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, அவர் மேலும் வளரும் என்று வாழ்த்தி, வீடியோ எடுக்கும் தம்பிக்கு நன்றி தெரிவித்து, இங்கே வந்திருக்கும் சோசிய பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து, இளையவர்களை வாழ்த்தி, மூத்தியவர்களை வணங்கி, இந்த வீடியோ பார்க்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, தாய்மார்களுக்கு வணங்கி, இளையவர்களை வாழ்த்தி, இந்த வீடியோ பார்க்கும் வெளிநாட்டில் வாழும் தமிழ் மக்களுக்கு நன்றி தெரிவித்து, நான் சாதகத்தில் பயிற்சி கம்மியாக இருந்தாலும் அதெல்லாம் பொருளாக இருக்கும். எனக்கு குருநாதர் இல்லை என்று சொல்வது பெரிது. எனக்கு குருநாதர் இல்லை, நானே அனுபவத்தில் எடுத்த கருத்துக்களை மக்களிடம் ஒப்படைக்கிறேன். நூல் படிக்கவில்லை, ஆராய்ச்சியில் எடுத்த கருத்துக்கள் அத்தனையும் பொருளாக இருக்கும். மக்கள் இதை எடுத்து பயன்பட்டீங்கன்னா அதிகமாக உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி, ஒரு குடும்பத்தில் என்னிடம் சாதகம் பார்த்தால் இருட்டாக இருக்கும் குடும்பத்தை வெளிச்சத்துக்கு கொண்டும் வரும் அளவுக்கு என்னால் சொல்ல முடியும். இருட்டுன்னா அவங்களுக்கு எப்படி போகிறது எப்படி செயல்படுறதுன்னே தெரியாத நிலையில ஒரு குடும்பம் இருக்கும். என்னிடம் சாதகம் பார்க்கும்போது ஆயுள் காலம் மட்டும் வழிகாட்ட என்னால் முடியும். எத்தனை பேர்த்துக்கு அந்த குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர்த்துக்கு விளக்கம் சொல்லி ஆயுள் காலம் மட்டும் ஒவ்வொருத்தரும் எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு சாதகத்தில் எடுத்தோம்னா குடும்ப சாதகத்தை வாங்கி பார்ப்பது நல்லது. ஒரு சாதகத்தில் பலன் சொல்லுவது அவ்வளவு சிறப்பு இருக்காது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு குடும்ப ஜாதகத்தில் ஒருத்தருக்கு மட்டும் யோகம் இருக்கும், 3 பேர்த்துக்கு இருக்காது. 3 பேர்த்துக்கு யோகம் இருக்கும், ஒருத்தருக்கு இருக்காது. இதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தும் போது இந்த யோகமே இல்லாதவர்களை எப்படி வளர்க்கணும், யோகம் இருக்கிறவங்க எப்படி அந்த யோகம் இல்லாதவங்களுக்கு வழிகாட்டணும், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அதனால் எப்பயுமே குடும்ப சாதகத்தை வாங்கி பார்க்கணும். அது மட்டுமல்ல, ஒரு சோசியர் முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு மூளைப்பொருள் என்னவென்றால், ஒரு குடும்பத்தில் 2 பிள்ளைங்கள் இருக்கிறார்கள், 3 பிள்ளைங்கள் இருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு பிள்ளைங்களும் பெருசாகி எப்படியெல்லாம் வாழ்வாங்க அப்படிங்கிறது தாய் தந்தைகிட்ட ஒப்படைக்கணும். அதுதான் பெரும்பொருள். ஒரு பிள்ளைங்க கடனே வாங்கி காலம் பூரா கடன் வாங்கி வாழும், அப்படி ஒரு சாதகம் இருக்கும். ஒரு பிள்ளைங்க தாய் தந்தையும் பார்த்துக்கும், தன்னையும் பார்த்துக்கும், கடன் வாங்காத பொழைக்க கற்றுக்கும், அப்படி ஒரு ஜாதகம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சாதகத்தை எல்லாம் 3 மாசத்து குழந்தையில சொல்லிவிட முடியும். அந்த 3 மாசத்து குழந்தை பெருசாகி எப்படியெல்லாம் வாழும், சொந்த வீடு இருக்குமா இருக்காதா, கல்வி எப்படி படிக்கும், சொந்த தொழிலா இல்லையா, கடன் வாங்கி வாழுமா, கடன் வாங்காத வாழுமா, இருதார யோகம் இருக்கா, இல்லை திருமணமே ஆகாத நிலை இருக்கா. திருமணம் ஆகாத நிலை இருப்பது 3 மாசத்து குழந்தையிலே தெரியும். இதை 20 வயசுலயாச்சும் சொல்லணும். அப்படி சொல்லினா என்ன ஆகும், அந்த கல்யாண தடை வந்து முழுமையாக பற்றும். அப்போ திருமணமே ஆகாத ஒரு நிலை இருக்குதுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுவதற்கு என்ன வழி என்றால் எதிர்பார்ப்பை குறைச்சி கொள்ளணும். திருமணம் பண்ணால் அந்த பொண்ணை வந்து 3 மாச குழந்தை போல் வச்சிருக்க கற்றுக்கணும், தன்னுடைய பிள்ளை போல் வச்சிருக்க கற்றுக்கணும், ரோஜா மலர் போல வச்சிருக்க கற்றுக்கணும். அப்படி இருந்தால் அந்த திருமணமே ஆகாத நிலையில் இருக்கிற சாதகம் வாழ்க்கைப்பட்டு குடும்பஸ்தனாகலாம். இதை வந்து அழகாக செயல்படணும். இது எத்தனை வயசில் சொல்லணும்? 20 வயசில் சொல்லிவிட்டாக்க அவங்க புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. 40 வயசில் சொல்லி எதுக்காவது? அதனால அந்த இளமையிலேயே அந்த சாதகத்தினுடைய தரம் என்னங்கிறத தாய் தந்தையை விட ஒப்படைக்கணும். ஒரு பிள்ளைங்க சாதகத்தில் தந்தை முன்னேற்றம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிவிட முடியும். முன்னேற்றத்துக்கு என்ன கிரகம், முன்னேற்றம் இல்லாததுக்கு என்ன கிரகம், ரெண்டே பாயிண்ட் தான். ஒரு தந்தை பிள்ளைங்க சாதகத்தில் 4ஆம் இடம் 3 கெட்டுவிட்டால் தந்தை முன்னேற்றம் ஆயுள் காலம் மட்டும் இல்லை. ஒரு சிம்பிளான ஒரு கணக்கு, இவ்வளவுதான், எதையும் எடுத்துக்க தேவையில்லை. 6ஆம் இடம் 3 கெட்டுவிட்டால் தந்தைக்கு சொந்த தொழில் கிடையாது. அப்படி சொந்த தொழில் பண்ண என்ன ஆகும்? பெரும் கடனை பண்ணிக்குவார், ஆயுள் காலம் மட்டும் கடன்காரனாக வாழ்வார். அப்போ நம்ம இதெல்லாம் சோசியரான நாம்பல் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன் அப்படின்னா பாமர மக்களுக்கு இதை பற்றி தெரியாது. சோசியர் நாம் என்ன பண்ணோம்? மக்களுக்கு கெடுதல் சொல்லாத அளவுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். கெடுதல் சொல்லிவிடக்கூடாது, அந்த மாதிரி பயிற்சி எடுக்கணுமா. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா மக்களுக்கு நிறையா உபயோகப்படும். இதெல்லாம் நான் சொல்லும் கருத்துக்கள் எல்லாம் பொருள் அல்ல, மிகப்பெரிய பொருள். அப்போ மேசத்துக்கு 4 இந்த கெட்டு விட்டால் அப்படின்னா எப்படி அது தெரியணும்ல. கிரகங்கள் கெடுவதற்கு என்ன காரணம், கெடாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? ரெண்டே பாயிண்ட் தான். அஸ்வினி மகம் மூலம் திருவாதிரை சதயம் மாந்தி, இவங்களுடைய தொடர்பு ஒரு கிரகத்துக்கு போனால் அது கெட்டுவிடும். இந்த ஆறுனுடைய தொடர்பு ஒரு கிரகத்துக்கு இல்லை என்றால் அது கெடாது. இவ்வளவுதான் சிம்பிள் கணக்கு. இந்த 6 கிரகத்தை வச்சு சாதகத்தை சாதாரணமாக சொல்லிப்பட முடியும். அப்போ அசுவினி மக மூலம் திருவாதிரை சதய மாந்தி. சுபாதி நான் எடுக்கலை. சுபாதி கெடுதல் பண்ணாதே. சதயம் முழுமையான கெடுதலை பண்ணும், மாந்தி முழுமையான கெடுதலை பண்ணும், திருவாதிரை 80% கெடுதலை பண்ணும், சுவாதி ஒன்றும் பண்ணாது. நல்லதும் பண்ணாது, கெட்டதும் பண்ணாதான் சுவாதி. அப்போ இந்த 6 பேர் ஒரு கிரகத்தை தொட்டால் கெடும் சொன்னேன். அது எப்படி கெடும், எப்படி தொடும், இது தேவையில்லை. அசுவினி மக மூலத்தில் சனி இருந்தால் அது கெட்டுவிடும். திருவாதிரை சதயம் மாந்தியினுடைய தொடர்பு இருந்தால் அது கெட்டுவிடும். இவ்வளவுதான். கெட்டுவிடும்னா அவர் எப்படியெல்லாம் கெடுவார் வேணும்ல. சொந்த தொழில் இருக்காது, மூத்தவன் இருக்க மாட்டான், முதல் குழந்தைக்கு மனைவி தொடர்பு இருக்க, மனைவி இறந்து போயிடும். இப்படி அந்த சனியினுடைய கார தூபங்கள் அத்தனையும் கெட்டுவிடும். அப்போ சனியை வந்து இந்த 6 பேர் தொழிலினா அவங்க சொந்த தொழில் பண்ணலாம். சொந்த தொழிலில் கடன் வராது. சனி கெடாமல் இருந்தால் சொந்த தொழில் கடன் வராது. அப்போ சனி கெடாமல் இருக்கும்போது லக்கணத்துக்கு 10ஆம் இடமும் கெடாமல் தான் இருக்கும். அப்போ நாம் லக்கணத்தை எடுத்து 10ஆம் இடம் தான் தொழில் நினைக்கிறது தவறல்ல, அது மிகப்பெரிய தவறு. முதல் தரமே சனி தான் தொழில், அப்புறம்தான் 10ஆம் இடத்துக்கு போகணும். சனி பகவான் வந்து மாந்தியோட செவ்வாயோட மாந்தி செவ்வாய் சனி 3 பேர் தொடர்பு. சொந்த தொழில் பண்ணிவிட்டால் அந்த கடன் வந்து எங்கே கேட்டாலும் கொடுப்பாங்க. ஒரு 5-6 இடத்துல கடன் வாங்கி விடுவாங்க. ஆனால் கடன் வாங்கிய பின் அந்த கடன் வாங்கின முதலெல்லாம் தொலைந்து விடும், காணாத போய்விடும். அப்புறம் பிறகு அந்த பணத்துக்கு வட்டி கட்ட தான் முடியுமோ ஒழிஞ்சு கடன் கட்ட முடியாது. அதனால் சனி செவ்வாய் மாந்தி எந்த ஜாதகத்தில் தொடர்பு இருந்தாலும் அவங்களை சொந்த தொழில் பண்ணுன்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டும் சொல்லிவிடக்கூடாது. இது சாதாரண விஷயம் அல்ல. உலகத்தில் துன்பப்படாமல் மக்கள் இருக்கிறதுக்கு சரியான பொருள். இதை வந்து சோசியர் அனைவரும் எடுத்து உண்மையா இல்லையா என்பதை கண்டறிங்கள். அப்போ ஒரு சாதகம் 4 சாதகம் வருது. அதில் பாருங்க, சனி செவ்வாய் மாந்தி தொடர்பு. அவருக்கு ஒரு 40 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. கடன் எவ்வளோ இருக்குன்னு தான் கேட்கணும். நல்லா சம்பாதிச்சான்னு சொல்ல முடியாதான். அவர் சொல்லுவார், சொந்த தொழில் பண்ணி கடனை ஒரு 8 லட்சம் பண்ணு 10 லட்சம் பண்ணு சொல்லுவார். ஆயுள் காலம் மட்டும் மீள முடியாது. இது ஏன் சொல்றேன் என்றால், ஒவ்வொரு சோதிடரும் சனி செவ்வாய் மாந்தி சேர்ந்தால் சொந்த தொழில் செய்யணும் மக்களுக்கு துன்பப்படுத்தி சொல்லிவிடாதீர்கள், அவ்வளோ கொடுமைப்படுத்தும். அது மட்டுமல்ல, அதுக்கு மேலே இன்னொன்று சொல்கிறேன். செவ்வாய் மாந்தி தொடர்பு எப்பயுமே கடன்காரன். கடனுக்கு 6ஆம் இடம் எடுக்கிறோம், அது சிறப்பான கடன் அல்ல. செவ்வாய் மாந்தி தான் சிறப்பான கடன். இதை நான் எதுக்க சொல்லல, 9,000 ஜாதகத்துக்கு மேலே பார்த்து அனுபவப்பட்டு சொல்லி செயல்பட்டு நான் இதை சொல்லுகிறேன். சனி செவ்வாய் மாந்தி இருந்தால் தொடர்பு, மாந்தி செவ்வாயை பார்க்கறது, செவ்வாய் மாந்தி கூடுறது, விருச்சகத்தில் மாந்தி இருக்கிறது, இதெல்லாம் கடனை உருவாக்கும். எவ்வளோ கடன் வரும்? 1 லட்சம்னு சொல்லக்கூடாதான், 3 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் தான் சொல்லணும். அப்போ செவ்வாய் மாந்தி தொடர்பு இருக்கிற சாதகத்துக்கு நாம் கேட்கும் கேள்வி என்ன? ஐயா உனக்கு 3 லட்சமா 5 லட்சமா 10 லட்சமா எவ்வளோ கடன் இருக்குன்னு தான் கேட்கணும். 1 லட்சம் இருக்குதான்னு கேட்கக்கூடாது. ஏன் இதை பிரித்து சொல்கிறேன் என்றால், கடனை பெரிதாக்குவது செவ்வாய் மாந்தி தான் என்பதை எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். அது சாதகத்தில் இருந்தால் கடன் உள்ளதா என்று கேட்டு அதை அனுபவத்துக்கு கொண்டு வாங்க. எல்லா சாதகருக்கும் இது சொல்லிடலாம்.
அப்போ அதுக்கு என்ன, அந்த நோய்க்கு என்ன மருந்து? தீராத நோய் அது. கடன்கிறது தீராத நோய். அதுக்கு மருந்துன்னு ஒன்று இருக்கு. 100 ரூபா வாங்குறது 25 ரூபா வாங்கலாம். கடன் கொடுத்தால் வராது. செவ்வாய் மாந்தி சேர்ந்தவங்க கடன் கொடுத்தால் வராது. சாமின்னு போட்டாங்கன்னா இவங்க தான் கட்டணும். சாமின்னு போட்டு யாருக்காச்சும் பணம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கட்ட மாட்டாங்க, இவங்க தான் கட்டணும். துணிச்சலாக பெரிய கடனை வாங்கிவிட்டோம்னா கட்ட முடியாது. அப்போ இந்த 3 சப்ஜெக்ட் தான் மருந்து. அப்போ கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, சாமின்னு போடக்கூடாது. கடன் கம்மியான கடனை வாங்கணும், பெருசாக வாங்கக்கூடாது. கடன் அறவே கொடுக்கக்கூடாது, சாமின்னு போடவே கூடாது. அந்த சனி செவ்வாய் மாந்தி சேர்ந்த சாதகர் இப்படி இருந்தால் தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற சாதகம் 50 லட்ச ரூபா கொடுத்து பணம் வரல, 15 லட்ச ரூபா கொடுத்து பணம் வரல, 5 லட்ச ரூபா கொடுத்து பணம் வரல, இப்படி அந்த வராத போயிருக்குது நிறையா ஜாதகத்துக்கு. அதனால செவ்வாய் மாந்தி சேர்ந்தால் சோதியம் பார்க்கும் அனைவரும் கடன் கொடுக்காதை, சாமீன் போடாதை, பெரிய கடனை வாங்காதை, இதை மக்களுக்கு சொல்லுங்கள். சொன்னால் அவங்க வந்து தப்பிச்சுக்குவாங்க, கடனில் போய் சிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கடன்கிறது உலகம் முழுக்க பறந்து கிடக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சோசிகர்களால் முடியும். அதுதான் இப்போ நான் சொல்லு விளக்கம். இது ஒன்று. தொழிலுக்கு சனி செவ்வாய் மாந்தி சேர்ந்தால் சொந்த தொழில் பண்ணக்கூடாது. செவ்வாய் மாந்தி சேர்ந்தால் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, சாமீன் போடக்கூடாது. இதை ரெண்டையும் மக்கள்கிட்ட ஒப்படைச்சே தீரணும் சோசியக்காரர். இதனால் வரும் துன்பங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பெரிதாகும், சின்னதாக இல்லை பெரிதாகுமா. இந்த கடனை பட்டுக்கிட்டு பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாதையும் அந்த குடும்ப நிர்வாகம் சரியாக பண்ண முடியாதையும் அத்தனை துன்பப்படுவாங்களாம். அப்போ நாம் இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அவங்க இந்த கடனை அதிகமாக வாங்குற எண்ணங்களை குறைச்சிக்குவாங்க, கடன் கொடுக்குற எண்ணங்களை குறைச்சிக்குவாங்க. அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக நாம் இருக்கலாம். இது ஒரு சப்ஜெக்ட். சரி, இப்போ எப்படி இருந்தால் கடன் இருக்காது அப்படின்னு ஒன்று சொல்கிறேன். குரு செவ்வாய் சேர்ந்தால் கடன் இல்லை. குரு செவ்வாய் சேர்ந்திருந்தால் கடன் இல்லை. குரு இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன் இல்லை. குரு இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன் இல்லை. குரு இருக்கும் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன் இல்லை. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் கடன் இல்லை. செவ்வாய் கெடாமல் விருச்சகத்தில் குரு இருந்தால் கடன் இல்லை. இப்போ இந்த கடன் இல்லைங்கிறதுக்கு 5 பாயிண்ட் தான். இவர் பார்க்கும் பார்வை 3, சேர்க்கை, விருச்சகத்தில் குரு இருப்பது. இந்த மாதிரி சாதகத்தை பாருங்க.
ஐயா எவ்வளோ கடன் இருக்கு? அதிகமாக கடன்லாம் வாங்க மாட்டேப்பா, ஒரு 2 ரூபா 3 ரூபா வாங்குவேன், ஒரு 5 ரூபா வாங்குவேன், கட்டிப்பிடுவேன், இப்படி தான் சொல்லுவாங்க. பெரிய கடன் இருக்குன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. கடன் இல்லாததுக்கு காரணம் குரு செவ்வாய் தொடர்பு. எப்பயுமே கடனாளி மாந்தி செவ்வாய் தொடர்பு. சரி, இப்போ இந்த மாந்தி செவ்வாய் தொடர்புக்கு ஒரு கணக்கு. மாந்தி எங்க இருக்கிறாரோ 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவன் கடன்காரன். மாந்தி எங்க இருக்கிறாரோ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவர் கடன்காரர். மாந்தி எங்க இருக்கிறாரோ 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன். மாந்தியும் செவ்வாயும் சேர்ந்தால் கடன். விருச்சகத்தில் மாந்தி உட்காந்து செவ்வாய் கெட்டு போனால் கடன். கடன் இல்லாததுக்கு 5 பாயிண்ட் சொன்னேன். கடன் நிலையான கடனுக்கு 5 பாயிண்ட் சொன்னேன். இது கண்டிப்பா ஒவ்வொரு சோதிடரும் எடுத்து பயன்பட்டால் தவறே வராது. ஆணித்தனமான ஒரு உண்மை. இதை எடுத்து நம்ம சொல்ல கத்துக்கணும். இப்போ ஒரு 2 பிள்ளைங்க ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஒரு பிள்ளைங்க செவ்வாயத்தில் மாந்தி செவ்வாய் தொடர்பு, அது மூத்த குழந்தையா இருக்கும். ரெண்டாவது குழந்தை குரு செவ்வாய் தொடர்பு. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பெத்தவங்க மூத்த பையன்கிட்ட பொறுப்பை படிச்சிருவாங்க. என்ன ஆகும்? அவன் பெரிய கடனை பண்ணிவிடுவான். அப்போ அந்த சோதிடரை இவனுக்கு பொறுப்பை ஒப்படைக்காதேன்னு சொல்லிவிட்டால் அவங்க ஒப்படைப்பாங்களா? அதை தான் நாம் சொல்லணும்னு சொல்கிறேன். சோசியக்காரனை நாம் இந்த பையன் கடன்காரன் ஆக்கிடுவான் அப்படின்னு சொன்னோம்னால் அந்த கணவன் மனைவி இருவரும் அந்த பையன்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காமல் இருப்பார்கள். அந்த குடும்பத்துக்கு பெரிய கடன் வராது. பொறுப்பாக இருக்கிற பையன்கிட்ட குடும்பத்தை ஒப்படைக்கணும். அதுக்கு குரு செவ்வாய் சேர்ந்த சாதகருக்கு. அப்போ இளமையிலேயே இதை சொல்லணுங்கிறது தான் நான் சொல்கிறேன். இளமையிலேயே ஒரு சோதிடர் அந்த குடும்பத்தில் நடக்கும் தீய மோசமான செய்கை வரும் அப்படின்னு தெரிகிறத அவங்களுக்கு அடையாளம் காட்டி விட்டோம்னா அவங்க பொழைச்சிக்குவாங்க, அந்த குடும்பம் பொழைச்சிக்கும். நாம் அதை சொல்லாத விடுறது தவறு இல்லை, சரியான தவறு. இப்போ கடனுக்கு சொன்னேன், கடன் இல்லாததுக்கு சொன்னேன். இது வந்து நான் சொல்லும் கருத்துகள் வந்து அனைத்தும் உண்மையான கருத்து. நீங்கள் வந்து இதை எடுத்து பயிற்சி கொண்டு போங்க. இதில் தவறு இருந்தால் காலையில் 10லேருந்து நைட்டு 10 மட்டும் நான் ஆஃபீஸில் இருப்பேன். எனக்கு லீவே கிடையாது. எப்போ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். நான் ஒன்று சொல்லியிருந்தேன், குரு சதயத்தில் இருந்தால் தந்தை சொத்து இருக்காது, குரு மாந்தியோடு இருந்தால் தந்தை சொத்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி சொல்லியிருக்கிற போது ஒரு அம்மா கேள்வி கேட்குது, குரு சதயத்தில் இருக்கு ஆனால் வீடு இருக்குதுன்னு சொல்லுது.
அப்போ நான் அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல. நான் சொன்னேன், குரு சதயத்தில் இருக்குது, ஒரு வீடு வித்திருப்பார். குருவை செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினருக்கும் பார்க்கும், ஒரு வீடு இருக்கும், இவ்வளோதான். அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாரு. செவ்வாய் நட்சத்திரம் தொடர்பு குருவுக்கு வந்து சதயத்தில் அவர் இருந்தால் ஒரு வீடு தந்தை வீடு விற்கும், ஒரு வீடு இருக்கும், இவ்வளோதான். அப்போ செவ்வாய் தொடர்பு இல்லைன்னா சொந்த வீடு இருக்காது. இது ஒரு நிலைப்பாடு. அடுத்தாப்புல இந்த குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா? பொருத்தம் போடும்போதே நம்ம கவனிக்கணும். சூரியனும் சுக்கிரனும் கெட்டுவிட்டால், ஆண் சாதத்தில் பெண் சாதத்தில் ரெண்டுலையும் கெட்டுவிட்டால் குழந்தை இல்லை. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? 10 வருஷமாக குழந்தை இல்லைன்னு ஒருத்தர் வர்றார், 15 வருஷமாக குழந்தை இல்லைன்னு ஒருத்தர் வர்றார். அவங்க கணவன் மனைவி சாதகத்தை வாங்கி பாருங்க, சூரியனும் சுக்கிரனும் குருவும் ரெண்டுலையும் கெட்டிருக்கு, இவ்வளோதான். அப்போ பொருத்தம் போடும்போது சூரியன் சுக்கிரன் குரு இவங்க 3 பேர்த்தில் 2 பேர் கெடாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டால் குழந்தை கிடைக்கும். ஒருத்தர் கெடா இருந்தாலும் குழந்தை கிடைக்கும். 3 பேரும் கெட்டு விட்டால் இரு சாதகத்திலையும் அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறத உறுதிப்படுத்திடுறோம். அப்போ பொருத்தம் போடும்போது பொருத்தத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, இதையும் பார்க்கணும். அதுக்கு அடுத்தாப்புல கணவனுக்கும் மனைவிக்கும் ஆயிலை பார்க்கணும். பொருத்தம் போடும்போது அவங்கவுங்க சாதகத்தில் ஆயில் நல்லா இருக்கா, 8ஆம் இடத்தை நோக்கி போகணும். கணவனுக்கு மனைவி சாதகத்தில் ஆயிலையும் மனைவிக்கு கணவன் சாதகத்தில் ஆயிலையும் பார்க்கணும். அப்போ பொருத்தம் போடும்போது இதையெல்லாம் கவனிக்கணும். ஏன் ஒருத்தர் இருக்கிறாங்க ஒருத்தர் இறந்து போகிறாங்க, என்ன காரணம்? பொருத்தம் போடும்போது கவனிக்கணும். 2 பேர்த்து சாதத்துலேயும் ஆயில் வலிமையாக இருக்குது, அவங்கவுங்க சாதத்தில் நாம் பார்த்துக்கிறோம். கணவனுக்கு மனைவி சாதத்துலேயும் கணவனுக்கு ஆயில் நல்லா இருக்குது மனைவி சாதத்துலேயும், மனைவிக்கு ஆயில் நல்லா இருக்குது கணவன் சாதத்துலேயும் பார்க்கணும். அப்போ ஒரு கணவனுக்கு 8ஆம் இடம் சுத்தமாக கெட்டு போச்சு, மனைவி சாதத்தில் 2ஆம் இடம் கெட்டு போச்சு, அந்த கணவர் இறந்துருவார். ஒரு கணவன் சாதத்தில் 8ஆம் இடம் கெட்டு, மேசத்துக்கு கெட்டு லக்கணத்துக்கு 8 கெட்டு, மனைவி சாதத்தில் மேசத்துக்கு 2 லக்கணத்துக்கு 2 கெட்டால் அதை பொருத்தம் போட்டு விட்டோம்னால் அந்த கணவர் இருக்க மாட்டார், என்ன பண்ணாலும் இருக்க மாட்டார். அப்போ இதை பொருத்தம் போடும்போது கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பாயிண்ட்டு. ஆகையால் நான் சொல்லும் கருத்துக்கள் அனைத்தும் உண்மை. ஆனால் சொந்த வீடு இருக்குமா இருக்காதா, ஒரு 2 பாயிண்ட்டு. இதுக்கு நாம் என்ன பண்ணோம்? அவிட்டம் சித்திர மிருகாசீரிஷம் பூரம் பூராடம் பரணி அஸ்தம் திருவோணம் ரோகிணி, இந்த நட்சத்திரம் தான் வீடு வாங்கி கொடுக்கும், காடு வாங்கி கொடுக்கும், இடம் வாங்கி கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தை வந்து வேற நட்சத்திரம் ஆகாது. அப்போ மேசத்துக்கு 4 கூடியவரும் லக்கணத்துக்கு 4 கூடியவரும் ராசிக்கு 4 கூடியவரும் இந்த நட்சத்திர தொடர்பில் இருந்தால் சொந்த வீடு இருக்கும். 3 பேருமே 3 நாலு கூடியவரும் இந்த நட்சத்திரத்தில் இல்லை, இந்த நட்சத்திரம் வாங்கினீங்களோ அவங்கள பார்க்கல, சொந்த வீடு இருக்காது. இவ்வளோதான். சொந்த வீட்டுக்கு நாம் இதை பார்த்து சொல்லிடலாம். அப்போ சொந்த வீடு எப்போ கட்டுவோம் அப்படின்னு பார்க்குற போது லக்கணத்துக்கு 4 கூடியவர் இந்த 9 நட்சத்திரத்தில் ஏதாச்சும் இருந்தால் அந்த தசா புத்தியில் அவர் வீடு கட்டுவார். வீடு கட்டுறதுக்கு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ராசிக்கு 4 கூடியவர் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த தசா புத்தியில் அவர் வீடு கட்டுவார். அப்போ வீடு கட்டுறதுக்கு கேட்டால் ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்லிவிடக்கூடாது. குடும்ப ஜாதகத்தை அனைத்தும் கொண்டு வர சொல்லி நிதானமாக கணக்கு போட்டு வீடு எப்போ கட்டுவார் என்று மிக துல்லியமாக சொல்லிவிட முடியும். அதை விட்டுட்டு ஒரு ஜாதகத்தை வாங்கி வீடு கட்ட கேட்பாங்க, வீடு கட்டுற நிலையே அதில் இருக்காது, வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லிவிடுங்க. மறுபடியும் அவங்க வீடு கட்டிவிட்டு வருவாங்க. வீடு கட்ட முடியாதுன்னு சொன்னீங்க, கட்டியிருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த குற்றத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. அதனால் சொல்கிறேன். அதேமாதிரி இன்னொரு சின்ன சப்ஜெக்டு, ஒரு மாசமாக இருக்கிறாங்க, ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா ஒரு கேள்வி கேட்பாங்க. சூரியன் சனி நட்சத்திரம் பெற்றிருந்தால் ஆண் குழந்தை முதல் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் பெற்றிருந்தால் பெண் குழந்தை முதல் குழந்தை, சுக்கிரன் ரெண்டாவது குழந்தை, சனி நட்சத்திரம் பெற்றால் ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் சுக்கிரன் பெற்றிருந்தால் ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை, மூணாவது குழந்தை குரு, சனி நட்சத்திரம் பெற்ற ஆண் குழந்தை மூணாவது குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் பெற்ற பெண் குழந்தை. இந்த குழந்தை ஆணா பெண்ணாங்கிறதுக்கு கடினப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சாதாரணமாக சொல்லிப்பட முடியும். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி. ஒருத்தர் வர்றாங்க, 2 குழந்தை இருக்கு. முதல் குழந்தை ஆண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை. அப்போ அவங்க சாதகத்தில் கணவன் மனைவி சாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி நட்சத்திரம் பெற்றிருக்கும். அப்போ நம்ம இதில் வந்து அனுபவத்தை கொண்டு வரணும். உண்மைதாங்கிறது தெரியணுமில்ல, அதுக்கோசரம் அனுபவத்தை கொண்டு வரணும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி டவுட் இருந்தால் என்னை எப்போ கேட்டாலும் பதில் சொல்வேன். அது மட்டுமல்ல, ஒரு குடும்ப சாதகத்தை என்னிடம் ஒப்படைச்சு ஆன்லைனில் சாதகம் பார்க்குற போது அந்த குடும்பத்தில் இருட்டாய் இருக்கும் இருட்டை தொலைச்சி வெளிச்சத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் சொல்லி, வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கும் சொல்லி, இங்கே இருக்கும் சோசிகார் அனைவரும் என்னுடைய கருத்தை எடுத்து பயன்படுங்கள், உற்றாதீங்கள். மேலும் என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன். நான் நூல் படிக்கவில்லை என்று சொன்னேன், குருநாதர் இல்லை என்று சொன்னேன், பழனி முருகப்பன் தான் குருநாதர்னு சொன்னேன். அப்போ இந்த அனுபவத்தில் எத்தனை நான் எடுத்திருக்கிறேன்.
என்னுடைய அனுபவத்தில் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் சொல்லும் கருத்து நூலில் பெரும்பாலும் கிடைக்காது. ஏன்னா அது எல்லாமே என்னுடைய கருத்து, என்னுடைய கருத்தான்னு உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். அதனால இந்த கருத்து உண்மையானது. இப்போ நேரம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியான கருத்தை கொடுத்துருக்கிறேன். மேலும் அதிக நேரம் பேசி உங்கள் சோசியருக்கு மட்டுமல்ல, மாணவருக்கு மட்டுமல்ல, சோசியம் தெரியாத நண்பர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழும் மக்களுக்கு அனைவருக்கும் என்னால் பயனடைவார்கள் என்று சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பாக சிறப்பித்த ராசுகுமார் நம்பருக்கு நன்றி சொல்லி இங்கே வந்திருக்கும் அனைத்து சோசியருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பரை மார்க் பண்ணிக்கங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன். 750. நான் வாசிக்கும் ஊடு ஈரோடு பள்ளிப்பாளையம். நான் இருக்கும் இடம் ஈரோடு பள்ளிப்பாளையம். 750 நம்பரு 22 15 692. சோசியத்தில் சந்தேகம் எதாக இருந்தாலும் கேட்கலாம். கடைசியாக இன்னொரு கருத்துக்களையும் நான் சொல்லிடுறேன். கல்விக்கு வந்து குரு, செவ்வா, புதன் 3 பேரும் கெடவில்லை என்றால் உயர்கல்வி படித்து விடுவார். இந்த 3 பேரும் கெட்டு விட்டால் 6வது 4வது தான் படிச்சிருப்பாங்க. கல்விக்கு இதை எடுத்து போங்க, தப்பே வராது. வேற எதையும் தொலைவே வேணாம். புதன், செவ்வா, குரு கெடவில்லை, உயர்கல்வி படிச்சிருவார். 3 பேரும் கெட்டு விட்டார், 12வது போக மாட்டார். இவ்வளோதான் கல்விக்கு சிம்பிளான கணக்கு எடுத்துங்க. மேலும் வந்து என்னால் முடிஞ்ச கருத்துக்களை மக்களிடம் கற்று சொல்ல தயாராக இருக்கிறேன். என்னிடம் என்ன சந்தேகம் இருந்தாலும் மக்கள் கேட்கலான்னு சொல்லி அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா வந்து மிக அற்புதமாக ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அவங்கள பாராட்டு விதமாக கேபி ஆறுமுக ஐயா திருச்சியிலிருந்து அவங்க ஐயா வருக வருக என வரவேற்கிறோம். வடிவேலு ஐயா மோகனூரை சேர்ந்த வடிவேலு தாஸ் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது நாமக்கலை சேர்ந்த சுரேஷ் சர்மா ஐயா அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருச்சியிலிருந்து அறிவழக ஐயா அவங்க வந்திருக்காங்க, அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் சேர்ந்து பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறோம். வாங்க. ஆமாம், இன்னைக்கு ஓப்பனிங் இல்லாமல் முடிவு பண்ணிட்டார் ஐயா.